ஐயா, எங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் போகிறதுக்கு அஞ்சு கோயில் சஜஸ்ட் பண்ணுங்க ஐயா.
ஆ, அஞ்சு கோயிலா?
அஞ்சு கோயில் உங்களுக்கு பிடிச்ச உங்களுக்கு பிடிச்ச கோயில்
ஏம்மா அஞ்சு கோயில் போதுமா?
நிறைய
சாப்பாடு மட்டும் ஒரு நாளைக்கு நாலு வேளை சாப்பிட்றீங்க, கோயில் மட்டும் அஞ்சு கோயில் போதுங்கிறீங்களே, அது எப்படி?
ஐயா. ஐயா உங்ககிட்ட கேட்டால் நீங்கள் லட்சக்கணக்கான கோயில்கள் சொல்லுவீங்க ஐயா.
நான் இருக்கு இருக்கு அஞ்சு கோயில், அது இந்தியாவுக்குள்ள அப்படித்தானே?
ஆ ஆமாம் ஐயா.
அதுவும் தமிழ்நாட்டுக்குள்ள.
ஆ தமிழ்நாட்டுக்குள்ள.
ஆ, தெளிவாக வாங்க.
ஆ
நான் பாட்டு காசி, கயா, அயோத்தி, அலகாபாத்துன்னா யார் அங்கே போகிறது?
இந்தியாவில் அஞ்சு கோயில் ஐயா, தமிழ்நாட்டிலையும் அஞ்சு கோயில் ஐயா.
ஓ, நான் நான் இப்படி சொல்கிறேன், தமிழ்நாட்டுக்குள்ளேயே அஞ்சு கோயில், தமிழ்நாட்டுக்குள்ளேயே அஞ்சு கோயில்.
எங்கள் யாருனாலும் எது முடியுதோ அதுக்கு போகிறோம் ஐயா. ஆ ஆ ஆ
ஒன்று விநாயகருக்கு பிள்ளையார்பட்டி. ஏன் தெரியுமா? எல்லா பிள்ளையாருக்கும் முன்னாலே வந்தவர் கற்பக பிள்ளையார். எல்லா பிள்ளையாருக்கும் அஞ்சு கை இருக்கும், ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை.
முகத்தினை.
கற்பக பிள்ளையாருக்கு மூணு கை தான் இருக்கும். ஒரு கையில் சிவலிங்கம், ஒரு கை இடுப்பில் தும்பிக்கை, மூணு கை தான் இருக்கும். வடக்கு நோக்கி இருப்பார். வடக்கு நோக்கினது குபேர தசை. அதனால தான் கற்பக பிள்ளையாரை கும்பிட்டா பணம் காசு எல்லாம் கிடைக்கும். கண்ணதாசன் வந்தார், காரில் ஏற போகிறார். அப்போ வந்தாங்க, கற்பக பிள்ளையாரை பற்றி ஒரு பாட்டு எழுதி கொடுங்க. காரில் முன் சீட்டில் உட்கார்ந்துக்கிட்டு விறுவிறுன்னு பாட்டு எழுதுகிறார். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிய வேண்டின், நலமெலாம் பெருக வேண்டின், கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து வாரீர் பொய்யிலை கண்ட உண்மை. பிள்ளையாருக்கு கற்பக பிள்ளையார், பிள்ளையார் பட்டி. ரெண்டாவது முருகன், முருகனுக்கு பழனி ஆண்டவன். சித்தர்களால் உருவாக்கப்பட்ட மூர்த்தி, ஞான தண்டாயுதபாணி. அவருக்கு கையில வேல் கிடையாது, தண்டம் தான் நிற்கும். ஞான தண்டாயுதபாணி ஞானமும் கொடுப்பார், அருளும் கொடுப்பார், போகமும் கொடுப்பார். எனக்கு வாழ்க்கையில வேலையும் கொடுத்தவர் பழனி தண்டாயுதபாணி. வேலையும் கொடுப்பார். நான் என்ன வேலையா கேட்டேன்? வேலை தானே ஐயா கேட்டேன். அவர்கிட்ட போய் கேட்டேன் அன்னைக்கு, உன் கையில் இருக்கிற வேலையா கேட்டேன்? நான் ஒரு வேலை தானே கேட்டேன். வேலையை கொடுத்தார். வேலையை கொடுத்ததோடு ஒரு விஷயம் சொல்கிறேன். எனக்கு வேலை போட்டு கொடுத்தவர் விவிசிஆர் முருகேச முதலியார். முதல் மாதம் நான் சம்பளம் வாங்கணும். பழனியில் அந்த கல்லூரி, பழனி ஆண்டவர் கலைக்கல்லூரி. முதல் மாதம் சம்பளம் வாங்க போகிற பொழுது முருகேச முதலியார் வந்து பழனி ராக்கால சந்தனத்தோடு கொடுத்தார்.
அந்த ராக்கால சந்தனம் முருகனுக்கு மார்பில் வைக்கப்படுவது. இன்னைக்கு வரைக்கும் எந்த குறையும் இல்லாமல் முருகப்பெருமான் நம்மளை வழிநடத்தி கொண்டிருக்கிறான். பழனி முருகனுக்கு பழனி. நீங்க அஞ்சு கேட்டீங்க.
ஆமாம்,
மூணாவது அம்பாள் பராசக்தி. சொல்லவே வேண்டாம். எங்க மதுரை,
மதுரை மீனாட்சி அம்மன்.
மதுரை மீனாட்சி. எல்லா கோயில்லையும் இது வேணும் அது வேணும்னு கேட்கணும். மீனாட்சிகிட்ட போய் நின்னா போதும், உனக்கு எது வேணுமோ கொடுப்பா. எங்க ஆறு மாத குழந்தை அம்மாட்ட பால் கொடுன்னு கேட்டா கொடுத்தா? நினச்சித்தானே கொடுத்தா. பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப்பறிந்து உனக்கு என்ன வேணுமோ அதை தருபவள் மதுரை மீனாட்சி. இப்போ மூணாச்சா.
ஆ
நாலாவது சிவபெருமான். முக்கியம் இல்லையா?
ஆ
சிவபெருமான். சிவபெருமானுக்குன்னு எந்த கோயில் தமிழ்நாட்டுக்குள்ளேன்னு கேட்டிங்கன்னா சிவபெருமானுக்கு அற்புதமான கோயில் தில்லை சிற்றம்பலம்.
சிதம்பரம்
அதுக்குத்தான் கோயில்னே பேரு, சிதம்பரம். கோயில்னாலே சிதம்பரம். இப்போ எத்தனை கோயில் ஆச்சு?
நாலாவது கோயில்.
நான் சொல்லிட்டேன்னா பெருமாள். நாட்டுக்கோட்டை செட்டியார்களுக்கு சைவமும் வைணவமும் ஒன்றுதான், ரெண்டையும் பின்பற்றியவர்கள். பெருமாளுக்கு ஸ்ரீரங்கம். என்ன சார் திருப்பதியை விட்டுட்டீங்க
ஆ
கேட்குறீங்களா இல்லையா? எனக்கு ஸ்ரீரங்கம். ஏன் தெரியுமா? ஆழ்வார்கள் பன்னெண்டு பேர்.
ம்
பன்னெண்டு பேரில் ஒரு ஆழ்வார் மதுரகவி ஆழ்வார். அவர் பெருமாளை பாட மாட்டார்.
ம்
அப்போ யாரை பாடுவார்? நம்மாழ்வாரைத்தான் பாடுவார். அவரை ஒரு ஓரத்தில் வச்சிருங்க. மிச்சம் பதினோரு ஆழ்வார்கள். பதினோரு ஆழ்வார்களாலும் மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஒரே திருக்கோயில் ஸ்ரீரங்கத்து பெருமாள். திருப்பதி பெருமாளை பத்து பேர் தான் பாடினாங்க. தொண்டரடிப்பொடி ஆழ்வார் பாடலை. ஸ்ரீரங்கத்தை பதினோரு ஆழ்வார்களும் பாடினார்கள். அதனாலே இப்போ அஞ்சு கோயில் சரியா போச்சா? அது என்ன கரெக்டாக அஞ்சு கேட்டீங்க?
ம்
ஒரு ஆறு ஏழு கேட்டிருந்தா இன்னும் ரெண்டு மூணு சேர்த்திருப்பேன். இந்த அஞ்சு கோயிலும் கட்டாயமாக சென்று இருந்து வழிபட வேண்டும்.
அருமை ஐயா, அருமை.